பஞ்சை சித்தர் டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவீர், நோயின்றி வாழ்வீர். இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு. நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி கூட்டுறது, ஏன் கூட்டணும்? நம்ம உலகத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் நமக்கு எந்த மேக்ஸிமம் வியாதியில் நோய், அதாவது வைரஸ்னால், அப்புறம் பாக்டீரியானால், மற்ற இதனால், ஃபங்கஸ்னால், இது வந்தாலும் எதிர்ப்பு சக்தி இருந்தால் அது கரெக்ட் பண்ணிடும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சது அப்படின்னா, இப்போ ஹெச்ஐவி கேஸ் இருக்குல்ல, ஹெச்ஐவி கேஸில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருது. அது இம்யூனிட்டி குறைக்கிறது அதுக்கு வேலையே. ஆமாம், அதனால் ஹெச்ஐவினால் அதுதான் இம்யூனிட்டி குறைச்சது, இம்யூன் டெஃபிஷியன்சி டிசீஸ், அதே எய்டுன்னு சொல்கிறது. அதில் வந்து இம்யூனிட்டி குறைஞ்சி போச்சுன்னா அவங்களுக்கு டிபி வரும், அப்புறம் வாய் புண்ணாகும், வயிற்றுல போகும், காய்ச்சல் வரும், மற்ற வியாதியெல்லாம் ஈஸியாக வந்துடும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சில பழக்க வழக்கங்களை மாற்றி உணவு முறைகளை மாற்றிக்கணும். தினம் வாக்கிங் போகிற, உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி அதெல்லாம் செய்யலாம். அடுத்தது வந்து உணவு முறையில் இயற்கை உணவுகள் சாப்பிட்லாம். குறைஞ்சது ஒரு நேரமாவது, காலையோ இரவோ, இரவு இரவோ ஒரு நேரம் இயற்கை உணவு சாப்பிடலாம். பழங்கள், பச்சை காய்கறிகள், முளைக்கட்டின பயிர், தானியங்கள், பயிர்கள், இது மாதிரிலாம் சாப்பிட, தேங்காய் இது மாதிரிலாம் சாப்பிட்லாம். ஒரு நேரமாக சாப்பிட்டோம்னா நம்முடைய உடம்புல இருக்க கழிவுகள்லாம் வெளியேறிடுது, ரத்தம் சுத்தமாயிடுது, உடம்பு சுத்தமாயிடுது, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடுது. இது உணவில் செய்யலாம். இதுக்கப்புறம் வந்து சில மூலிகைகள், சில கீரைகள்லாம் சாப்பிட்லாம். நிறைய கீரைகள்லாம் இருக்குது. எல்லா கீரையுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். வல்லாறு சொன்ன ஞான மூலிகைகள் இருக்குது. வல்லாரை, தூதுவளை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, இதெல்லாம் காயல்ப மூலிகைகள். அப்புறம் சீந்தில், இது மாதிரி ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. அதெல்லாம் இது பண்ணுறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தலாம். அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிட்டாலே நமக்கு ஆயுசு அதிகமாகும், நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே நீங்கள் உங்கள் தொழில் நல்லா செய்யலாம். தொழில் நல்லா செய்கிற போது உங்களுக்கு வருமானம் குறையாது. ஆரோக்கியமே ஆனந்தம், ஆரோக்கியமே உங்களுக்கு அதே செல்வம், அதுதான் பணம். ஆரோக்கியம் இல்லைன்னா எல்லாம் வீணாக போயிடும். அதுதான் முக்கியம். இப்போ ஒரு நல்லா எல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு, திடீர்னு ஒரு பக்கவாதம் வருது, ஸ்ட்ரோக் வருது, கையால் வரல, சோலி முடிஞ்சது, செத்த பணத்துக்கு சமம் தான். இருந்து என்ன பண்ணுறது? போய் என்ன என்ன ஒரு பிரயோசனம் இல்லை, பேச்சு போயிடும். நிறைய பேருக்கு பேச்சு வராது, அது மாதிரி ஆயிரும். அதனால் இந்த இம்யூனிட்டி அதிகப்படுத்துறதுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க, இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லுவாங்க. இம்யூனிட்டி அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது? இம்யூனிட்டி அதிகப்படுத்துறதுக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் உடம்புல இருக்கிற எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம குடல் தான். குடல் வந்து நுண்ணுயிர்கள்லாம் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா, குடல் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா, அதாவது இன்டெஸ்டினல் ஃப்ளோரான்னு சொல்லுவாங்க வெள்ளைக்காரன். நம்ம இன்டெஸ்டினல் குடலில் வந்து நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குது, இங்கே கோடிக்கணக்கில் இருக்குது. ப்ரோபயோட்டிக்ஸ் அண்ட் ப்ரீபயோட்டிக்ஸும் அதெல்லாம் நிறைய உள்ள இருக்குது. அதெல்லாம் நிறைய எண்ணிக்கையில் எப்போ நார்மலாக இருந்தது அப்படின்னா அவனுக்கு வந்து சர்க்கரை வராது, ப்ரெஷர் வராது, கேன்சர் வராது, மனவியாதி வராது, எந்த வியாதியும் வராது. எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து குடல் தான். குடல் நல்லா இருக்கணும்னா உணவு நல்ல உணவாக இருக்கணும், இயற்கை உணவு. கண்டதெல்லாம் போட்டு உள்ள போட்டோம்னா, கண்ட ஐட்டம்லாம் போட்டு தின்னு கறி கிரி அது இது எல்லாத்தையும் உள்ள தள்ளிட்டே இருந்தோம்னா ஆரோக்கியம். குடல் எத்தனை தான் ஜீரணம் பண்ணும், அது கெட்டு போயிடும். அப்புறம் அதை அதில் நுண் நுண்ணுயிரில் குறைஞ்சி போயிடும். நுண்ணுயிரில் குறையிற போது அப்புறம் வியாதி வர ஒவ்வொரு வியாதியாக வர ஆரம்பிச்சிடும், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் குடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லது. நம்ம முன்னோர்களாக தான் சொன்னாங்க. சித்த வைத்தியத்தில் ஆயுர்வேதத்தில் என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல மருந்து கொடுக்குற முன்னாடி பேதி கொடுத்துருவாங்க. விளக்கெண்ணையோ அது மாதிரி ஏதோ ஒன்று இப்போ மருந்து ஆயுர்வேதிக் மருந்து பேதி கொடுத்துட்டு, நேர்வளங்குட்டையெல்லாம் இருக்குது, அது மாதிரி பேதி கொடுத்துருவாங்க. பேதி நல்லா கொடுத்து குடலை சுத்தம் பண்ணிவிட்டு தான் மருந்து ஆரம்பிப்பாங்க. ரொம்ப முக்கியம். ஆங்கில மருத்துவத்தில் யாருமே பேதி கொடுக்கல, அதை பற்றி கேட்குறதே இல்லை. சரி போயிட்டே இருப்பா, குணமாகாது. ஏதோ அப்பப்போ நிவாரணம். காலைல சாப்பிட்டா மத்தியானம் பசி, அது மாதிரி நான் இப்போ ஒரு ஊசி போட்டால் ஒரு நாலு நாளைக்கு வலி இருக்காது, ஒத்தினி இருக்காது. அப்போ திரும்ப வலி வரும், திரும்ப ஒரு ஊசி, இப்படியே வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து முடிஞ்ச வரைக்கும் இயற்கை உணவுக்கு மாறிக்கணும். அப்புறம் அதை மற்ற செயற்கை உணவுகள், அந்த எண்ணெய் பலகாரம், லொட்லூஸு, பேக்கரி ஐட்டம், இது மாதிரிலாம் ஒதுக்கிடணும். நல்லா ஒதுக்கிட்டு நல்லா இது பண்ணோம்னா குடலில் வந்து சுத்தமாயிரும், நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு இடம் பேதி சாப்பிட்லாம். அப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு பேசி வந்து விளக்கெண்ணெயே போதும். ஒரு நூறு மில்லி நூற்றம்பது மில்லி காலைல அஞ்சு மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு மேலே பேதி ஆரம்பிச்சதுன்னா ஒம்பது மணிக்குள்ள அஞ்சு இடம் போயிடும். நாலு இடம் வந்து தனித்தனியாக போகும், மலம் வரும். அஞ்சாவது இடம் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த விளக்கெண்ணெய் மட்டும் வெளியே வரும். விளக்கெண்ணெய் மட்டும் வெளியே வந்ததுன்னா சுத்தமாயிட்டுன்னு அர்த்தம். அப்புறம் நீங்கள் வெந்நீரில் குளிச்சுக்கிட்டு மோர் சாங்கி சாப்பிட்டு நின்றுக்க. அப்புறம் நீங்கள் உணிகெல்லாம் வேலைக்கு போயிடலாம். ஆஃபீஸ் அப்புறம் திரும்ப வராது. சிலர் பயப்படுறாங்க, லீவர் கணக்கு இல்லைன்னா லீவர் கணக்கு குடிச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை குடிச்சுக்கோங்க, கலப்பாக இருக்குது அப்படின்னா அப்போ ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி உடலை சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அது அதுக்கு வந்து திரும்ப குடல் இதெல்லாம் பண்ணுறதுன்னா கேப்சூல் கொடுக்குறாங்க ஆங்கில மருத்துவத்தில். கேப்சூல், ப்ரீபயோட்டிக்ஸ், ப்ரோபயோட்டிக்ஸ்லாம் நிறையா மா மாத்திரைலாம் இருக்குது, கேப்சூல் இருக்குது, அதெல்லாம் கொடுக்குறாங்க. அது பவுடராகவும் இருக்குது, அதெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு வேலையாள்னா வெள்ளைக்காரன் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டே டிரான்ஸ்பிளான்டேஷன். அதாவது ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன்னா நல்லா ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இருக்கான்ல, அவனுடைய மலத்தை எடுத்து கொஞ்சம் எடுத்து அதை வந்து சுற்றி பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதை வந்து இது ஒரு டியூப்லேயே குடலுக்குள்ளே செலுத்துகிறாங்க. ஆசன வாயிலிருந்து கொலனோஸ்கோப் மாதிரி ஒரு டியூப்பில் உள்ள இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. அது உள்ளே போய் என்ன ஆகுதுன்னா, வீக்காக இருக்கிற உடல் உள்ளே போய் அது பெருகிறது, பல்கி பெருகி நிறையா மல்டிப்ளை ஆகி குடல் ஆரோக்கியமாயிருது. அப்போ வந்து அவங்க வியாதி சீக்கிரம் குறையுது. ஆமாம், அந்த காலத்தில் வந்து ஆட்டோ யூரின் தெரப்பின்னு சொல்லுவாங்க. அவங்க யூரின் அவங்களே குடிப்பாங்க. நல்லா முறை மற்ற இடத்துல இவர் நம்ம முறை செய்கிறது நிறைய பேர் குடிச்சிருக்காங்க. அதெல்லாம் வெள்ளைக்காரங்க நல்லா பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம இப்போ கோமூத்திரம் சாப்பிடுவாங்க, நிறைய பேர் சாப்பிடுவாங்க கோமூத்திரம். பஞ்சகவ்யம் வந்து நம்ம விசேஷத்துலாம் பூணல் கல்யாணம், கிரகப்பிரவேசம், சிவராத்திரி, அப்புறம் வந்து மற்ற இதுலெல்லாம் கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், இதெல்லாம் அஞ்சு கலைக்கு ஐயர் ஒரு ஸ்பூன் கொடுப்பார்.
அதெல்லாம் வந்து நுண்ணுயிர் அதிகமாகுது. அப்போ நம்ம முறையை தான் கிண்டல் பண்ணிட்டு இப்போ அவன் வந்து மனுஷன் மலத்தையும் உள்ளே செலுத்துகிறான், வெளியே தெரியல, வாய் வெளியே கொடுத்தா தான் நாத்தம் தெரியும். உள்ளே செலுத்துகிற போது சுத்தம் பண்ணிடுறாங்க, நல்லா சுத்தம் பண்ணி ஃபில்டர் பண்ணி அந்த சொல்யூஷன் மட்டும் செலுத்துகிறாங்க. அது ஆங்கில மருத்துவத்தில் அவ்வளோதான். நம்ம இயற்கை மருத்துவம், நம்ம பஞ்சகவ்ய மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், இது இது நம்ம மருத்துவத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பேதி கொடுத்து உடலை சுத்தம் பண்ணிவிட்டு உணவு முறையெல்லாம் மாற்றி அவங்களுக்கு இப்படி இது சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து நம்ம மருந்து இருக்குதுங்க. இம்யூனிட்டி அதிகப்படுத்துறதுக்கு அமிர்த சஞ்சீவின்னு ஒரு மருந்து இருக்குது, அதை கொடுக்கலாம். அது இல்லாமல் ஐபிஎஸ்னு ஒரு மருந்து, இம்யூனிட்டி பூஸ்டர் சஞ்சீவி லிக்விட் ஒன்று வச்சுருக்கிறேன். இம்யூனிட்டி பூஸ்டர் சஞ்சீவினா காயில் இப்போ மூலிகைலாம் அதில் நிறைய சேருது. உங்களுக்கு மெயினாக சீந்தில் சேருது, சீந்தில் இல்லாமல் இன்னும் மற்ற மூலிகையெல்லாம் சேருது. இப்போ உங்களுக்கு கரிசலாங்கண்ணி மற்ற நிறைய ஏகப்பட்ட மூலிகைகள் சேருது. அந்த மூலிகையில் என்ன பண்ணுறோம்னா நம்ம இது டிஸ்டிலிங் யூனிட்டில் போட்டு காய்ச்சி வடிகட்டிடுறோம், சாராய மாட்டம் வடிச்சிடுறோம். அதை வந்து டெய்லி சாப்பிட்லாம். அது சாப்பிட்டோம்னால நம்ம இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகுது பூஸ்ட் ஆகுது இம்யூனிட்டி அதிகமாக வியாதியில் தானே குறைய ஆரம்பிச்சு. எல்லா எல்லா கேஸுக்கும் அதில் ஒரு பாட்டில் கையில் கொடுத்துருவோம், அதிகமாகாது. அதில் வர அந்த சீ சீந்திலுங்கிற மூலிகை வந்து வரலாறு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சீந்தில் நீங்கள் மரத்தில் ஏறி இருக்குது, நீங்கள் அந்த குச்சி நல்லா கொடியெல்லாம் இப்போ ஒரு வரல ரெண்டு பெருசாக போகிறத வெட்டி விட்டிங்கன்னா என்ன ஒன்று அந்த கொடி மேலே இருக்கிற கொடி சா காயாது, பச்சையாகவே இருக்கும். அது என்ன பண்ணுன்னா அதிலிருந்து விழுது லேசாக வரும், ஆலமரத்தில் விழுது வர்ற மாதிரி இது நூல் மாதிரி கீழே வரும். கீழே வந்து தரையை தொட்டு டச் ஆனதையும் கீழே தரையில் உள்ள உள்ள வேர்ட்டு உள்ளே போயிடும். அதிலேருந்து அந்த சத்தை எடுத்து மேலே இருக்கிற வேறு கொடுக்கும், சப்போர்ட் பண்ணுது. ஆழம் விழுது வந்து எப்படி ஆலமரத்துக்கு சப்போர்ட் பண்ணுது அது மாதிரி இது திரும்ப பண்ணுது. அப்புறம் அது மாதிரி நிறையா இது வந்து கீழே ஒன்றா நிறைய வரும், அதெல்லாம் பெருசாயிரும், பெருசாகி ரெண்டு ஒன்றாயிரும், ஒன்றா அறுபது வாடாமல் இருக்கும். அதனால் வந்து அதுக்கு நரம்பெல்லாம் புதுப்பிக்கிற பவர் இருக்குது, உடலை புதுப்பிக்கிற ப பவர் இருக்குது. அதாவது ரசவாதம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அதெல்லாம் திரும்ப பழையபடியே புதுப்பிக்குது. புதுப்பிக்கிற போது உனக்கு ரொம்ப ஆரோக்கியம் நல்லா அதிகமாகிடுது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணக்கோல் போட்டு திருடுவானுங்க. கண்ணக்கோல்னால் ஒரு ட்ரில்லிங் மிஷின் மாதிரி. இப்போ நம்ம சுரங்கப்பாதையெல்லாம் ட்ரில் பண்ணுறாங்கல்ல, மெட்ரோ இதுலெல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய மலையெல்லாம் குழஞ்சி the road போடுறாங்க பார்த்துருப்பீங்க மேமலையெல்லாம். அது மாதிரி ஒரு சின்ன இதாக இருக்கும். சுற்றுற போது அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இது தேங்காய் தருகிற மாதிரி தலை இது மாதிரி இருக்கும். கையில் ஓட்டி சுற்றுற போது அந்த இதை ஓட்ட ஓட்டே போகும். அப்போ அந்த காலத்தில் வந்து மண் சுவர் கட்டியிருந்தாங்க. இப்போ மாதிரி காங்கிரீட் இல்லை. மண் சுவர்னால் ஈஸியாக ஒரு துவாரம் போட்டு ஒரு ஆள் போகிற அளவுக்கு பண்ணிவிட்டு ஒரு ஆள் உள்ளே போவானுங்க. வீட்டில் உள்ளே போய் தலையை விட்டு பார்ப்பேன் யார் இருக்காங்க இல்லையான்னு பார்த்துட்டு உள்ளே போயிடுவேன். உள்ளே போயிட்டு திடீர் ரோஸ் பொசுக்குன்னு வீட்டுக்காரர் வந்துட்டாங்கன்னா சிக்கரான தொலைஞ்சி அடி பட்டையாக பிடிச்சிருவாங்க. போலீஸ்கார குப்பரை படுக்க வச்சு கண்ட காலிலேருந்து குண்டி வரைக்கும் போட்டு அடிக்கிறான். அது மாதிரி போட்டு பட்டையாக அடிச்சு விடுவானுங்க. கால் நரம்பெல்லாம் வந்து பூரா டேமேஜ் ஆயிரும். கால் நரம்பெல்லாம் இதாகிற போது அவனால் நடக்க முடியாது, ரொம்ப இது போயிடுவேன். வேறு ஆளாக இருந்தால் அவ்வளோதான், நரம்பெல்லாம் போயிடும், அவன் நடவிடாமல் தான் இருக்கும், நடக்க முடியாது. இந்த திருடனுங்க என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா அந்த காலத்தில் ஒன்றும் பண்ண மாட்டேன், நேராக போவேன், அடித்து தூக்கி கொண்டு ஊர் ஓரத்தில் வெளியே போட்டு வந்துடுவாங்க. அப்புறம் அங்கேயே கிடக்க வேண்டியதான். அப்புறம் நைட்டு அவனை கூட்டத்திலே நைட்டெல்லாம் இப்போ ஊரெலாம் அடங்கினதுக்கப்புறம் நைட்டு வந்து அவனை தூக்கிட்டு போயிடுவானுங்க. தூக்கிட்டு போய் அவனுக்கு என்ன வைத்தியம் பண்ணுவாங்க அப்படின்னா, முதல்ல வந்து சீந்தில் இருக்குல்ல, சீந்தில் கொடியை நல்லா விரல சுடுற சுடுற கொடியெல்லாம் சிறுசாக நறுக்கி இவ்வளோ கொடியை இது கஷாயம் மாதிரி வைப்பாங்க, டீ போடுற மாதிரி கஷாயமாட்டம் வச்சு அந்த கஷாயத்தை கூட இது சேர்த்துவாங்க, பனங்கல்கண்டு. பனங்கல்கண்டெல்லாம் சேர்த்தி அப்புறம் கூட கொஞ்சம் பால் கீழெல்லாம் சேர்த்தி அதை வந்து காலையில் மதியம் இரவு மூணு நேரம் கொடுப்பாங்க. ரொம்ப அது இருந்தால் மூணு நேரம் கொடுத்துட்டு அப்புறம் மேலே அந்த வீங்கி இருக்கிறதுக்கெல்லாம் சில மூலிகை தைலங்கள்லாம் போட்டு விடுவாங்க. எல்லாம் போட்டு விடுற போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு வாரம் பத்து நாள்லேயே அவனுக்கு அந்த வலியெல்லாம் நின்று போயிடும், கால் வீக்கமெல்லாம் குறைஞ்சிக்கும். பத்து நாளே திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருவான். ஒரே மாதம் அடுத்த வீட்டுக்கு கண்ணை வைக்க போயிரு, திருட போயிடுவான். அப்போ வந்து அந்த நரம்பை வந்து அவ்வளோ தூரம் அது அந்த பவர் இருக்குது. அதே மாதிரி காயில் மூலிகை ஒவ்வொன்றுக்கும் ஒரு பவர் இருக்குது. அதுதான் நம்ம வந்து ஐபிஎஸ்ங்கிறதுல இம்யூனிட்டி பூஸ்டர் சஞ்சீவி லிக்விட்னு நம்ம தயார் பண்ணுறோம், எல்லா கேஸுக்கும் வரோம். அதனால் இது மாதிரி நம்ம சொன்ன முறையெல்லாம் உணவு முறைகள், உடல் பயிற்சி முறைகள், அப்புறம் நம்ம மருந்து முறைகள், இதெல்லாம் இது பண்ணாங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இயற்கையாக வந்துடும். எந்த நோய் அண்டாது. எல்லோரும் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்துடனும் மிகுந்த ஞானத்துடனும் இருக்கிறதுக்கு ரொம்ப வழியாக இருக்கும். அதனால் இந்த முறையில் பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் ஆனந்தமாக வாழ வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.